சாலிஹ் நபியின் செய்தியை தமூது மறுத்தலும் அற்புதத்திற்கான கோரிக்கையும். மறுப்பு. தமூது கூட்டத்தினர், குறிப்பாக அவர்களின் தலைவர்கள், சாலிஹ் நபியின் செய்தியை நிராகரித்தனர். தங்கள் முன்னோர்களின் வழிமுறைகளை விட்டு விலகவும் அவருடைய தீர்க்கதரிசனத்தை ஏற்கவும் அவர்கள் தயாராக இல்லை. அற்புதத்திற்கான கோரிக்கை. சாலிஹ் நபியை சவால் செய்வதற்கும் அவர் உண்மையாளர் என்று நிரூபிக்கவும் அவரிடமிருந்து ஒரு அற்புதமான அடையாளத்தை, மிராக்யுலஸ் சைன், அவர்கள் கோரினர். அவர்கள் ஒரு பெரிய பாறையைக் காட்டி அதிலிருந்து ஒரு ஒட்டகம், she camel, வெளிவர வேண்டும் என்று கேட்டனர். மேலும் அது 10 மாத கர்ப்பமாக இருக்க வேண்டும் மற்றும் முழு பழங்குடி மக்களுக்கும் பால் வழங்கக்கூடிய திறன் கொண்டதாக இருக்க வேண்டும் என்றும் கோரினர். இது சாத்தியமற்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கும் முயற்சியாக இருந்தது.
قالوا إنما أنت من المسحرين.
அவர்கள் சொன்னார்கள், நீர் சூனியம் செய்யப்பட்டவர்களில் ஒருவர் மாத்திரமே. திருக்குரான் 26, அஷ்ஷுரா, வசனம் 153.